வீடியோ ஓகேவா? ஃபோட்டோகிராஃபர்.
ஓ, மாலை வணக்கம். ஹலோ மச்சாஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இங்க வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி சொல்லுவேன். உம், ராஜேஷ் சார் மிஸ்டர் பர்ஃபெக்ஷனிஸ்ட். அவங்களுக்கு ஆஹ் எப்படின்னா ஒரு நிறையா ஐடியாஸ், ரொம்ப ஆஹ் எப்போவுமே நிறையா தாட்ஸ் எல்லாமே வரும். I will tell one என்ன ஆச்சு ஸ்டோரி சொல்லுவேன். ஆஹ் இந்த படம் ஸ்டார்ட் ஆகும் முன்னாடி எனக்கு கால் வந்திருக்கு டைரக்டர். ஹலோ, நாங்கள் ராஜேஷ் டிரெக்டர் தான், இந்த மாதிரி நாங்கள் படம் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்டோரி எல்லாம் சொன்னார். ஓகே ஃபைன், எனக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் ஷூட்டிங் போயிட்டேன். ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போயிட்டேன். ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போது ஸ்கிரிப்ட் கொடுத்தார். ஸ்கிரிப்ட் பார்த்துட்டா என்ன இது நல்லா சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கியார். அப்போ ஒன் டே ஷூட்டிங் ஃபினிஷ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டே ஷூட்டிங் போயிட்டு ஹீரோ கேரக்டரே சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஷூட்டிங் போயிட்டு போயிட்டு லாஸ்ட்ல பேக்கப் ஆயிடுச்சு. எல்லாரும் ஊரும் கிளம்பிட்டார். பேக்கப் ஆயிடுச்சு. ஒரு வாரம் அப்புறம் டிரெக்டர் கால் வந்திருக்கு. நீமா, அந்த சீன் கொஞ்சம் எனக்கு வேற ஐடியா வந்திருக்கு, நீங்க நெக்ஸ்ட் வாரம்ல ஃப்ரீ இருக்கீங்க, நீங்க ஷூட்டிங்குக்கு வாங்க. ஓகே சார், நாங்க வரோம், நாங்க ரெடி இருக்கேன். அதுவும் ஷூட்டிங் ஃபினிஷ் ஆயிடுச்சு. எல்லாரும் பேக்கப் பண்ணிட்டு எல்லாரும் டாட்டா பாய் பாய் சொன்னார், கிளம்பிட்டார். அப்புறம் ரெண்டு வாரம் அப்புறம் நான் தான் கால் பண்ணிருக்கேன் டிரெக்டருக்கு. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? நீமா, நான் எடிட்டிங் பார்த்தேன், அது கொஞ்சம் அது ஹீரோ போர்ஷன்ல கொஞ்சம் எனக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, நாங்கள் திருப்பி ரீஷூட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டடா ஃபோக்கஸ்டான டிரெக்டர். எப்பவுமே ஆம், எல்லா ஆஹ் எல்லா ஸ்டெப்லேயும் நிறையா அவர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவார். அப்புறம் ஆக்டர்ஸ் கேலிபரும் பார்த்துட்டு ஆஹ் அவர் கேரக்டரைசேஷன் ரொம்ப அழகா கொடுத்தாரு. சார், என்னன்னா உங்களை பார்க்கும்போது எனக்கு சில டைம் அந்நியன் படம் ஞாபகம் வரும். எப்படின்னா காலையில் நாங்கள் ஷூட்டிங் போகும் முன்னாடி நாங்கள் பார்த்தேன், ஹலோ சார், குட் மார்னிங். அம்பி மாதிரி குட் மார்னிங் நீமா. அங்கே திடீர்னு நாங்கள் ஷூ ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தேன், சடனா அன்யன் கேரக்டர் வந்திருக்கு. அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ லைக், ஏய் ரூபன் எங்கே ஆர்டிஸ்ட், எங்க ஆர்டிஸ்ட் கூப்பிடுங்க, மேக்கப் மேன் எங்கே, மேக்கப் மேன் கூப்பிடுங்க, அந்த மாதிரி ஒரு அவ்வளோ எனர்ஜி இருக்கு. ஸோ ஃபைனலி ஷூட் பேக்கப் ஆயிடுச்சு. பேக்கப் ஆயிடுச்சு. லாஸ்ட் யார் வரும்? ஸோ ஃபைனலி ரொம்ப கேரக்டர் வரும். சொல்லுங்க சொல்லுங்க. ஃபைனலி ரெமோ கேரக்டர் வரும். ஹேய் சூப்பரா வந்திருக்கு, சூப்பரா அழகா வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டடா ஆக்டர் தான். Actor, director and versatile human being sir. எனக்கு இந்த படத்திலே ஏன் நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கு, அப்புறம் இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சொல்லுவேன். அண்ட் இந்த ஸ்பெஷல் டேல ஒரு ஸ்பெஷல் பர்சன் மாதிரி பேசும் Asar, music director, your music has really been magical. அப்புறம் அந்த சாங் நீங்கள் today you didn't play it, but அந்த கக்கமோ சாங் மாதிரி சொல்லும் நாங்கள். ரியலி ஒரு யூனிக்கான steps. I have to really appreciate Antony master for this. He made sure he made sure every steps matched the mood of the music. Uh, really, it was great fun working with you, sir. And um, D O P sir, Bhaskar sir, அவங்களுக்கு ரொம்ப பேஷன்ஸ், ரொம்ப கிரியேட்டிவ், அப்புறம் ரொம்ப கிரியேட்டிவாக லைக் ஷோன் எவ்ரி ஃப்ரேம்ஸில் ஒரு கிரியேட்டிவான அழகாக காமிச்சார், கிரியேட்டிவாக அழகாக காமிச்சார். Uh, he made sure uh, this uh, he had shown the story like uh, very beautifully through his lens. And um, uh, எல்லாருக்கும் இங்கே என் கூட மகேந்தர் இந்த படத்தில் ஒரு பேக் போன், இந்த மெயின் பில்லர் தான் சொல்லும், ப்ரொடியூசர் கம் ஹீரோ. எனக்கு உங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவ் ஃப்ரம் the beginning, ரொம்ப சப்போர்ட்டிவாக பண்ணிட்டு இருக்கிறார் அண்ட் இருந்தார். ஸோ இங்கே என் கூட ஒர்க் பண்ணிட்டு எல்லாருக்கும் டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்கே அப்புறம் என்ன சொல்லும், ஸோ சூன் நம் படம் ரிலீஸ் ஆகும். எல்லாரும் தியேட்டர் போயிட்டு மூவி பாருங்க. நீங்க மட்டுமல்ல, உங்கள் குடும்பம், நண்பர்கள் கூட மூவி போயிட்டு பாருங்க. உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு, என்னோட டீம் டீமுக்கு வேணும். அண்ட் நாங்க ஏதாவது தப்பா பேசிட்டு மன்னித்து விடுங்கள். அண்ட் நன்றி. இனியா இரவு.
அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். மேடையில் வைத்திருக்கும் விஜயஸ்ரீ அவர்களுக்கும், பாஸ்கரன் கேமரா பாஸ்கரன் அவர்களுக்கும், சிசர் மனோரமன் அவர்களுக்கும், விஷ்ணு சரண் அவர்களுக்கும், மியூசிக் டைரக்டர் அசார் அவர்களுக்கும், வீரா அசார் அவர்களுக்கும், திரு அண்ணன் களஞ்சியன் அவர்களுக்கும், திரு ஆர் வி உதயகுமார் சார் அவர்களுக்கும், பேரரசு சார் அவர்களுக்கும், போஸ் வெங்கடேஷ் சார் அவர்களுக்கும், மகேந்திரன் அவர்களுக்கும், ப்ரொடியூசர் ஆகிய மகேந்திரன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். இந்த படம் வந்து எப்படி உருவானதுன்னு சொல்கிறத விட எப்படி தயாரானதுங்கிறத இயக்குனர் இயக்குனர் நான் சொல்கிறத விட ப்ரொடியூசர் சொல்லுவார். இது முதல்ல வந்து தயாரிப்பதற்கு அந்த ம மகேந்திரா ஃபிலிம் ஃபேக்ட்ரி அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் கிடையாது. இது தயாரிக்கிறதுக்கான ஒரு ஐடியாலெல்லாம் அவங்க இல்லை. இது வேற ஒரு ப்ரொடக்ஷனில் வேற ஒரு கதையாக வேற ஒரு இடத்துக்கு தான் போணுச்சு இது. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்த்து நான் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் மகேந்திரன் வந்து என்னோட ரொம்ப நீண்ட நாளாக நண்பர், அவர்கிட்ட அவர் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு மூணு மாதம் கழித்து அவர் வந்து என்கிட்ட வந்து இல்லை நம்மளே பண்ணலாமே என்ன அப்படின்னாரு. நான் சொன்னேன், இது விளையாட்டு வியாபாரம் இல்லை பண்ணுறேன்டா, சும்மா சின்னதாக பண்ணிவிட்டு பத்து நாளில் விட்டு ஓட்டிங்கன்னா தப்பாயிடும் அப்படின்னு. இல்லை இல்லை நான் பண்ணுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. ஆனால் பத்து நாள் கழித்து நான் சொன்னது தான் சொன்னார். இல்லைண்ணா இது சரியாக வராப்புல இருக்குது, எனக்கு பயமாக இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் ஒரு சர்வீல் போயிட்டு இருந்ததுக்கப்புறம் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ ஹோல்ட் பண்ணால் நிறையா செலவு பண்ணியிருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸு நிறைய பேரோட உதவியோட நிறைய கதை விவாதங்கள்லாம் பண்ணி ஒரு மாதம் கழித்து திருப்பி இந்த கதையை கொண்டு போய் அது ஒரு படமாக்கி திருப்பி கொண்டாந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு கொடுத்தோம். இது வந்து மிகப்பெரிய பங்கு ராமருக்கு இருக்குது. நம்ம ராமர் எடிட்டர் ராமருக்கு இருக்குது. வெங்கடேஷ் அண்ணன் அவங்க ரெண்டு பேராலையும் வர முடியல. அதனால் எங்கே இருந்தாலும் வாழ்த்து அவங்களோட வாழ்த்து எனக்கு இருக்குன்னு நம்புகிறேன். அவங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ராமர் வந்து ஒரு எடிட் பண்ணிவிட்டு இந்த படத்தை எடிட் பண்ணிட்டு அது நல்லா இருந்தால் மட்டும்தான் அதை வந்து கண்டினியூ பண்ணுவார். ராமரோட கேரக்டர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் இங்கே உள்ள ஊடகவியலாளர்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். திருப்பி நல்லா இல்லைங்கிற பட்சத்தில் திருப்பி மறுபடியும் வந்து நம்மள்ட்ட ஆப்ஷன் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாப்புல. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் எடிட்டிங்கில் உட்காந்துருந்தேன். மூணு மாதம் எடிட்டிங் தொடர்ந்து போயிட்டு இருந்துச்சு. மூணு மாதம் கழிச்சு திருப்பி வந்து என்கிட்ட ஆப்ஷன் சொன்னாப்புல, ஜி படம் சூப்பராக வந்திருக்கு, அருமையாக வந்திருக்கு படம், ஒரே ஒரு குறை தான் அப்படின்னாப்புல. என்னன்னு ஒன்றும் இல்லை, சாங் மட்டும் ஒரு ரெண்டு சாங் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க, கதை கேட்டால் வைக்க போகிறேன், கதை கேட்கல என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு மூணு சாங் தான் இருந்தது படத்தில். அப்புறம் திருப்பி மறுபடியும் இது எந்த ப்ரொடியூசருக்கு எந்த ஒரு தயாரிப்பாளருக்கு எப்படி கட்ஸ் வருங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. திருப்பி இப்போ நான் தயாரிப்பாளர் சொல்லும்போது இல்லை ரெண்டு சாங் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இங்கே ஆடியன்ஸை திருப்திப்படுற எந்த அளவுக்கு திருப்திப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு பிஸ்னஸையும் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால நாங்கள் எங்களை நம்பி பணத்தை போட்டுறீங்க, என்னை நம்பிங்கிறத விட எங்களை நம்பி பணத்தை போட்டுறீங்க. மக்களை வந்து சந்தோஷப்படுத்துறதை தாண்டி ஒரு விஷயம் இங்கே இருக்குது. முதல்ல மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கான வழியை மட்டும் நீ பாரு, நீ என்கிட்ட கொடுத்துட்டீங்க. ஆனால் எனக்கு அதை தாண்டி ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. உங்கள்கிட்ட நான் வந்து நல்ல பேர் எடுத்து ஒன்றாக போகிறதில்ல, ஆனால் வாங்கின பணத்தை திருப்பி சரியான முறையில் உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துன்னு நினைக்கிறேன். அதனால நம்ம வந்து ரெண்டு சாங் நம்ம டிஸ்கஸ் போய் வைக்கலாம்னு சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாள் பன்னெண்டு நாள் எடுத்த ஷூட்டையே கட் பண்ணி தூக்கி போட்டோம். வேணாம்,
தயாரிப்பாளர் வந்து வேண்டாம், அது வேண்டாண்ணே, வேறு மாதிரி நம்ம கொண்டு போய்க்கலாம்னு சொல்லி கட் பண்ணி தூக்கி போட்டு திருப்பி மறுபடியும் ஒரு கதையை ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அந்த ஸ்கிரிப்டுக்கு இந்த கதையை நாட்டை ஓட்ட வச்சு திருப்பி மறுபடியும் அது பெரிய கதை அது திருப்பி பண்ணோம்.
இல்லை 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 மொய்யோட சேர்த்து பெட்ரோல் எவ்வளோன்னு சொல்லுங்கள். மொய் பெட்ரோலும் சேர்த்து எவ்வளோன்னு சொல்லுங்கள். குரூப்பில் போயிட்டு போடுங்க.
திருப்பி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் போணுச்சு, ஷூட் பண்ணிச்சு.
ரெண்டு ரெண்டு ட்ராவல்ஸும்
அப்படிலாம் சப்போர்ட் பண்ணார் இவர். அப்படி வந்து ராமர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு.
ட்ராவல்ஸ் எல்லாம் சொல்லுங்கள்.
நிறையா விஷயங்கள் இந்த எடிட் முடிஞ்சதுக்கப்புறம்.
ம் ட்ராவல்ஸு
அது மாதிரி டிஐயில் வந்து ஹர்ஷவர்தன், ஐஃப்ளை மீடியா ஹர்ஷவர்தன் வந்து இன்னைக்கு வரையும் இந்த இந்த நிமிஷம் வரையும் எனக்கு பேக் போன், பயங்கரமான பேக் போன் ஹர்ஷவர்தன்.
நீங்கள் வந்து மொய் போடலையா எனக்கு? அவர் ஜிபே பண்ணுவார்.
அது நிறையா சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ பேக் போன் எனக்கு.
எவ்வளோ பண்ணுவீங்க? உங்களுக்கு ஏன் அது?
தான் அவர் வந்து இது வந்து ஓகே அப்படின்னு சொல்லி இல்லை ப்ரொஜெக்ஷன் பண்ணலாம், நோ ப்ராப்ளம், பார்த்தா கரெக்டாக இருக்குங்கிற பட்சத்தில் தான் அவர் ஒத்துக்கிட்டார். ஏன்னா இது வந்து ஒரு தடவை தான் பண்ணிட்டு நம்ம போயிடலாம், திருப்பி இன்னொரு தடவை பண்ணலாம் இன்னொரு தடவை பண்ணலாங்கிற விஷயம் கிடையாது. இது ஒரு தடவை பண்ணுறோம், அதை ஒழுங்காக பண்ணால் மட்டும்தான் இன்னொரு தடவை பண்ண முடியுங்கிற விஷயம் இது. அதனால அந்த ஒரு தடவையாக ஒழுங்காக பண்ணிடணும்னு நான் நினச்சேன். அதை நான் வந்து சரியாக வந்து பயன்படுத்தின்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, பாடல்கள் பார்த்துருப்பீங்க, சரியாக வந்திருக்கும் நம்புகிறோம், சரியாக வந்திருக்கு. அது மக்களாகிய நீங்கள் தான் பார்த்துட்டு பெரிய ரெஸ்பான்சிபிள் பண்ணீங்கன்னு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை பண்ணும். இந்த பார்த்தீங்கன்னா அந்த கதையோட நாட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் அதை நம்பலன்னு வச்சுங்களேன். சுதந்திரம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் மிராசுகள் சில ஜமீன்தார்களோட கையில் ஆதிக்கம் இருந்ததாக சொல்லப்படுது. என்னோட கேள்விதான் எனக்கு, அதனால சொல்லப்படுது, நான் படித்ததை வச்சு நான் சொல்கிறேன். சில மிராசுகள் சில ஜமீன்தாரோட கையில் அந்த ஆதிக்கம் இருந்துச்சு. அப்போ இருக்க அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டது இல்லாமல் நிறையா விஷயங்களுக்குள்ளார பெண்களை முடக்க பார்த்தாங்க. இதுதான் இது, இதுக்குள்ளதான் நீங்க இருக்கணும், இதுக்குள்ள இதுக்கு மீறி போகக்கூடாது, போனாக்கா சாமி கண்ணை குத்திருங்கிற அளவுக்கு கொண்டு போய்விட்டாங்க. அதை வந்து சில முன்னோர்கள்லாம் வந்து மாற்றி அமைச்சாங்க. சில அரசியல் அமைப்பெல்லாம் வந்து மாற்றி அமைச்சது, சில முற்போக்கு சிந்தனைகள் வந்தது மாற்றி அமைச்சது.
அதுக்கப்புறம் சில சட்டங்கள் வந்துச்சு, திருத்தறதுக்கு சட்டங்கள் வந்துச்சு. இன்னைய வரையும் சட்டங்கள் வந்தாலும் முற்போக்கானவர்கள் வந்தாலும் யாரு வந்தாலும் எது வந்தாலும் நடப்பவை நடந்து கொண்டே இருக்கிறது. ட்ரெயினில் வந்து இன்னைக்கு ஓடிட்டு இருக்க ட்ரெயினில் வந்து செயின் ஸ்னாப்பிங் பண்ணிட்டு அறுத்து போட்டு போகிறானுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரேப்பிங் நடக்குது. சின்ன குழந்தை, அந்த குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது பொண்ணு ஐம்பது பொண்ணை ஒரு கோயிலில் ரேப் பண்ணதாக சொல்லப்படுது. இது எல்லாமே சொல் கேள்விக்கிறதோட பார்க்கும் போதும் கேட்கும் போதும் மனசு அதிருது. அதோட விளைவு தான் இந்த IRAVINVIZHIGAL. இந்த இந்த IRAVINVIZHIGALல நான் என்ன சொல்லணும்னு நினைச்சனோ அதை ரொம்ப தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சொல்லியிருக்கேன். இந்த சமுதாயத்துக்கு என்னால் என்ன முடியும் அதை நான் வந்து ரொம்ப சீராகவும் நேராகவும் நான் பதிவு பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். வந்திருக்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த மீண்டும் நன்றி. ஊடகவியல் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. என்னோட மூச்சே நீங்கள் தான். இந்த படத்தை எப்படியா கொண்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம். ரொம்ப கண்ணியமாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு அற்புதமான இசையை கொடுத்துருக்காரு இந்த படத்தில். ரொம்ப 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 மனசுக்கு நெருக்கமான இசையை கொடுத்துருக்காரு. நான் என்ன கேட்குறேனோ அதை கொடுப்பார். என்ன நான் என்ன என்ன சொல்ல வரனோ அதை கொடுப்பார். நான் ஃபோனில் ஜஸ்ட்டு சொல்லிட்டு நான் போகிறதுக்குள்ளார லிரிக்கல் எழுதி கொடுத்துருவாப்புல அரவிந்த் அக்ரம். அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அதுமாதிரி கேமராமேன் பாஸ்கர் அண்ணன், பாஸ்கர் அண்ணன் வந்து இப்படி கையை எடுத்து இப்படி வச்சுட்டாருன்னு சொன்னாக்கா அது இப்படி இப்படி தான் பார்ப்பார். ஆங்கிள் இப்படி பார்த்துட்டு, டே இங்கே வா, இது பாரு, சரியாக இருக்கு பாரு, போகலாம்ல அப்படிம்பாரு. போகலாண்ணா, அது அவ்வளோ உயரம் இருக்குது, எப்படின்னா போகிறது, ரொம்ப காட்டுக்குள்ளே போனால் அப்படி தான் வானார். ஏன்னா இது ஏற்காடு ஷூட்டு, ஏற்காடு ஷூட்டில் வந்து மேலே போகிறதுக்கு வண்டியெல்லாம் கிடையாது, அது நடந்தான் போகணும். வெள்ளிமலைங்கிற ஒரு ஏரியாவில் பண்ணோம். அது பல்லார் மேலே போகிறதுலாம் வண்டியெல்லாம் கிடையாது. இதை விட சுவாரஸ்யம் என்னென்னா, கேமராமேன் ஒரு வேலை பண்ண சொல்லிட்டு வா சொல்லிடுறேன். என்ன பண்ணாங்கன்னா, ஜீவாண்ணா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், வந்திருக்காருன்னு தெரில, இங்கே தான் இப்போ இது ஃபைட் மாஸ்டர் ஜீவாண்ணா. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரோப்பு போட்டாங்க. எனக்கு ரோப்பு போட்டு ஒரு எண்பது அடி, எண்பது அடி இருக்கணும்னு, எண்பது அடி இருக்கும் உயரம். சிசிர் மனோகரன் கூட இருந்தார். எண்பது அடி உயரத்தில் ரோப் போட்டாங்க. மேலே ஏறணும், ஒரு ட்ரெயில் பார்த்துக்கலாமான்னு கேட்டாங்க. ட்ரெயிலா? எண்பது அடி உயரத்தில் மேலே ஏறி திருப்பி நான் கீழே இறங்கி ட்ரெயில் பார்க்குறீங்களா அப்படின்னா, இல்லை ஒரு தடவை பார்த்துக்கலாம், ரோப்பு கரெக்டாக இருக்கான்னு சும்மா ஜஸ்ட் ஒரு ஜம்ப் பண்ணி பார்த்துக்கலாம். நாங்கள் ஜம்ப் பண்ணி பார்த்தோம், ரோப்லாம் கரெக்டாக இருந்துச்சு. இது இவங்களுக்குள்ளார பேசிட்டு ஏதோ இருந்திருக்காங்க, எனக்கு தெரியல. டேரக்டர் அந்த இடத்துல இருக்கணுங்கிறத அப்போ தான் உணர்ந்தேன். நான் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம அசிஸ்டண்ட்டு ரூபன்ட்ட சொல்லிட்டு, ரூபன் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு, மற்ற பசங்க அசிஸ்டன்ட் சரி கிடையாது, ரூபன் தான் ரொம்ப தெளிவாக ஒர்க் பண்ணுவான். அதனால ரூபன்ட்ட சொல்லிட்டு நான் ரோப்பில் தூங்க ஆரம்பிச்சிட்டேன். டக்குன்னு ரெடி ரோல் ஆக்ஷன் அப்படின்னு டக்குன்னு தூக்கிட்டாங்க ரோப்பை. தூக்கிட்டா ஒரு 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 எண்பது அடிக்கு மேலே போயிடுச்சு ரோப்பு. மேலே போயிட்டு ஒரு டென் செகண்ட், ஒரு டுவெண்ட்டி செகண்ட், தேர்ட்டி செகண்ட் ஆயிடுச்சு. என்னடா ஒருத்தனும் கட்டும் சொல்ல காணோம், திருப்பி வான்னு கூப்பிட காணோம், ரோப்பு இழுத்த மாதிரியே நிற்கிது, என்னடான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழிச்சு எனக்கு பேலன்ஸ் தொடையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டு கீழே இப்படி பார்க்குறேன், எல்லாம் இத்தனோண்டு இத்தனோண்டு தெரியுறாங்க எல்லாரும். திரும்பி என்னால் பார்க்க முடியாது, ரோப்பு இந்த பக்கம் கட்டியிருக்கு. என்ன இப்போ என்னடா இது, இறக்குறாங்களா இல்லை ரோல் போயிட்டு இருக்கா என்னன்னு தெரியலையான்னு சொல்லிட்டு இப்படி இப்படி பார்த்தா ஒன்றுமே பண்ண முடியல. மேலே அப்புறம் அண்ணாந்து பார்த்தேன், கேமரா மேலே ட்ரோன் ஓடி இருந்துச்சு. அப்புறமா சத்தம் போட்டு ரோப்பை திருப்புனாங்க. திருப்புனதுக்கு அப்புறம் பார்த்தாக்கா பாஸ்கர் நானும் நம்ம ஃபைட் மாஸ்டரும் நின்றுக்கிட்டு, இல்லைம்மா சார் அது மேலே ஏறினாமா சார், அது கீழே இறக்கலாமா சார், கீழே இறக்கும்போது ஒருத்தரை ரோல் பண்ணிக்கலாமா சார், அது ஏறும்போது கஷ்டமாக இருக்குமா சார், பாஸ்கர்னா நான் திருப்பி கூட ஏறுறேன், தயவு செய்து நான் கீழே இறக்கி விடுங்க அப்படின்னேன். ரெண்டு மூணு நிமிஷம் அந்த மேலே ரோல் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட், நான் மேலே இருந்துருவேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ கான்ஃபிடென்ட். நான் உழைத்த உழைப்பை அவங்க பார்த்துட்டு மேலே இருந்தால் கரெக்டாக அவன் பண்ணுவான், கீழே இறங்கி வருவாங்கிற கான்ஃபிடென்ட்டு. பட் நான் மேலே போனதுக்கு அப்புறம் கீழே பார்க்கும்போது எனக்கு பெரிய பயம் வந்துருச்சு. அப்புறம் கீழே சொன்னேன்னா இதெல்லாம் பண்ணாங்க இல்லை தயவு செய்து கீழே ரிட்டர்ன் வரும்போது ரிவேஸ் ஷாட்லாம் போட்டால் நல்லா இருக்காது எடிட்டில். நம்ம இங்கே அது மாதிரி எடிட்டிங் நாலேஜ் பர்சன் அவர், எடிட்டிங் நாலேஜ் அது கரெக்டாக இருக்குமா கரெக்டாக இருக்காதாங்கிறத அங்கேயே அவர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு கேமராமேன். அப்புறம் அந்த மியூசிக்கு வாங்கியிருக்க Zee Tamil Zee sorry Zee music company அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த Trailer வந்து ஆறு மூணுக்கு ரிலீஸ் ஆகிருக்குது ஜி மியூசிக்கில், பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை அதில் பதிவிடுங்க. பாடல்களுக்கு கூட அடுத்தடுத்தது பாடல்களும் வரும். அப்புறம் வந்து பிஆர்ஓ ஜானண்ணன் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. ரொம்ப சிரத்தை எடுத்து இந்த விஷயங்கள் பண்ணியிருக்காரு ஜானண்ணன். நிறையா விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு செவன் டேஸாக வந்து கூடவே ட்ராவல் பண்ணி அலைஞ்சிருக்கோம். இந்த இடத்துக்கு நான் வரத்துக்கு நம்ம அவ்வளோ சிரமப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தாலும் சொல்லவில்லை, அதெல்லாம் சும்மா நம்ம அது இப்போ தேவையில்லாத பேசுகிறதாயிடும். அதனால நான் அந்த அந்த இடத்துக்கு வரத்துக்கு நிறையா கஷ்டங்கள் பட்டிருக்கோம். ஒரு இப்போ பன்னெண்டு வருஷம் உழைச்சிருக்கோம். அதெல்லாம் தாண்டி இந்த ஒரு ஏழு நாள் வந்து ட்ராவல் வந்து அவரோட ஜேர்னி பண்ணது வந்து எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஆசையாகவும் ரொம்ப ஆர்வமாகவும் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடிஞ்சது என்னால் அவர் கூட இருக்கும்போது. அப்புறம் வந்து நம்ம நம்பி அண்ணன், நம்பி அண்ணன் வந்து என்ன சொன்னாலும் அது தகும், அந்த அளவுக்கு அவர் வந்து உழைப்பாளி. நம்பி அண்ணன் மாதிரி உழைப்பாளிலாம் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேர்மையான உழைப்பாளி நான் பார்த்ததில்ல. அவ்வளோ நேர்மையாக சொன்ன விஷயத்த கரெக்டாக, ஏய் இங்கே வாடா, இங்கே இத்தனை மணிக்கு போவோம் வா, மூணு மணிக்குன்னா மூணு மணி, நாலு மணி நாலு மணி அந்த அளவுக்கு பண்ணுவார். அது மாதிரி நம்பி அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, அப்புறம் வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. அப்புறம் மாஸ்டர் எல்கே ஆண்டனி மாஸ்டர் சிறப்பாக நடன அமைப்பு அமைச்சிருக்காரு, அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை மீடியா, என்னுடைய அருமை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். IRAVINVIZHIGAL ஒரு ஊமை விழிகள் மாதிரி பெரிய வெற்றி அடையணும். பெரிய சந்தோஷம். மகேந்திரன் ப்ரொடியூசர் இப்போதான் சொன்னார், எங்கள் கட்சிக்காரன் என்ன காலையிலேருந்து ரொம்ப ப்ரெஷர் போட்டு கூப்பிட்டாங்க. அப்பவே நினச்சேன் நான் இதுக்குள்ள ஏதோ உள்குத்து இருக்கேன் அப்படின்ட்டு. இங்கே வந்தே ஆகணும்னு அடம் பிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தாதுன்ட்டு நேற்று தானே முந்தா நேற்று சாரி அந்த சண்டே அன்னைக்கு நடிகர் சங்கம் பொதுக்குழு நடந்துச்சு. ஏன்னா ஒருத்தர் ஓடி வந்து வரவேற்றாரு. நான் ஒரு யார் ஒரு நடிகர் சங்கத்தை வரவேற்கிறப்ப டேரக்டரு சார் உங்களுக்கு அதான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் தெரிஞ்சிச்சு சார் இங்கே ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் திங்ஸ் இருக்குன்னுட்டு. வாழ்த்துக்கள் மகேந்திரன், ஹீரோவாக நடிச்சிருக்கீங்க. வில்லனாகவும் ட்ரை பண்ணியிருக்கலாம், இல்லை வில்லன் கூட பண்ணியிருக்கலாம். ஒன்றும் வாய்ப்பு கட்டாயமாக இருக்குது. கலைஞர் இல்லை நீங்கள்.
அண்ணா ஆர்வி என்ன டக்குன்னு கிளம்பிட்டாங்க. நிறைய விஷயம் சொல்லிட்டு போனாங்க. அதில் அவர் ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு போனார், சினிமா அப்படின்ட்டு அந்த ரிலீஸ் பற்றி. இப்போ ரிலீஸ் அப்படின்னோடனே திமுக காரன் பக்கம் டக்குன்னு திரும்பிடுவாங்க. நானே பேசியிருக்கேன் நிறையா. ரிலீஸ்னோடனே ஏன் அந்த பக்கம் திரும்புகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ ஒருவேளை அவங்க ரெட் ஜெயின்ட்டை சொன்னாங்கன்னா, ஏன் ஏடிஎம்கே பீரியடில் ரெட் ஜெயின்ட் படம் பண்ண இல்லையா? அந்த பத்து வருஷமும் அவங்க படங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. உடனே இந்த பக்கம் திரும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ரெட் ஜெயின்ட் பண்ணாத படங்களே ஆயிரம் தேட்டர் எட்நூறு தேட்டர்னு எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கம்பெனிஸும் நம்ம எல்லாருக்கும் தெரிய தான் தெரியும். பட் இந்த பக்கம் திரும்புவாங்க. பட் இது ஹேப்பன்ஸ், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பட் அதுக்குள்ளே ஒரு உண்மை ஒன்று இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி பன்னெண்டு படம் இப்போவும் தான் வருது. நமக்கே அதில் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. ஏன்னா நானும் இயக்குனர் ஆனதுனால எனக்கு அந்த வழியை புரிஞ்சுக்க முடியுது. சார் ரிலீஸ் ஆனப்போ ரெண்டு வாரம் படம் ஓடிட்டு இருந்தது. இரநூத்தி ஐம்பத்தி மூணு தியேட்டர் ரிலீஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணீங்க. அப்புறம் ரெண்டாவது வாரம் ஒன் எயிட்டி சம்திங் போச்சு. ஆனால் மூணாவது வாரம் படம் இல்லை. அந்த பெயின் எனக்குமே இருக்கு. பட் அதுக்கு ரொம்ப பர்டிகுலராக இந்த நான் ஒன்று ரொம்ப ஒன்றும் கேட்டேன், ஒரு இருபத்தஞ்சு நாள் ஒரு போஸ்டர் விட்டுறதுக்கு ஒரு டைம் கொடுங்கன்னு கேட்டேன். இல்லை ஒரு ஐம்பது நாள் விட்டுறதுக்கு ஒரு ஷோஸ் கேளுங்க கொடுங்கன்னு கேட்டேன். பட் கொடுக்க முடியல. அது ஒரு காலத்தில் படத்தை ஐம்பது நாளோ நூறு நாளோ ஓட்டுறதுக்கான ஒரு டைம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த டைம் இப்போ கொடுக்கறது இல்லை. பட் அவங்கள குறை சொல்கிற அதே சமயத்தில் ஆடியன்ஸும் ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதான் இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் ஓடிடியில் வந்துருமே, இது எதுக்கு நம்ம வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு படத்தினுடைய ஆயுள் காலம் இப்போ ஈசல் மாதிரி பத்து நாள் பன்னிரெண்டு நாள்னு மாறி போச்சு. ஸோ நம்ம அதை அதை நம்ம அது மேலே கிளைமிங் பண்ணும்போது கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த climbing right or wrong. Claim பண்ணுவோம், சார் சொன்ன மாதிரி கிளைம் பண்ணுவோம். ஐம்பது நாள் அறுபது நாள்னா சார் சொன்னாங்க அறுபது தேட்டர் எங்களுக்கு வரும், அறுபது தேட்டர் இன்னொருத்தருக்கு போவோம், அறுபது தேட்டர் இன்னொரு தேட்டர் போனால், ஸோ ஐம்பது தேட்டரோ அறுபது தேட்டரோ ஷோஸ் வந்து மூணு ஷோவோ ரெண்டு ஷோவோ இருந்ததுன்னா அது ஐம்பது நாளோ அறுபது நாளோ இருந்தால் தான் ஆடியன்ஸ் அப்போ பார்க்க முடியும். அவங்களுக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அந்த டாப் டென் ரைட், அந்த டாப் டென்ல வந்து ஒன்று ரெண்டு மூணு நாள் சொல்றதுக்கே அஞ்சு ஆறு வாரம் ஏழு வாரம் எட்டு வாரம்லாம் எடுக்கும். இப்போ அது இல்லையே. படம் ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் ஆன ரெண்டாவது ஷோலேயே எழுதிடுறாங்க. மூணாவது ஷோ வந்து நல்லா இருக்கு சுமாராக இருக்குன்னா கூட கூட்டம் கூடுது. நாலாவது ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னா ஓகே, அடுத்த நாள் காலையிலேயே தேட்டர் இல்லை, தூக்கிடுறாங்க. ஸோ இது பிஸ்னஸ் கம்ப்ளீட்டாக கன்வெர்ட் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் படம் பண்ணணுமே தவிர, இப்போ ப்ரொடக்ஷன் சைடில் ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு ஒரு தடவை சார் விஷால் சார் பேசியிருந்தார், சின்ன ப்ரொடியூசர்ஸ்லாம் இனிமேல் வராதிங்க அப்படின்னு. உடனே நான் தான் முதல் கண்டன குரல் கொடுத்தேன், நேரடியாகவும் போய் சந்தித்தேன், இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தேன். பட் அவர் சொன்னதோட சென்ஸ் என்னவா இருக்குன்னா, சின்ன சின்ன படங்கள் எடுக்கிறவங்க உஷாரா இருங்கிறது தான் சென்ஸ். ஆனால் அதை அவர் சொல்ல தெரியாமல் சொல்லிட்டார். அவரு உஷாரா இருங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க அப்படிங்கிறது தான் சென்ஸ். ஆனால் அவர் சொன்னதுனால பல ப்ரொடியூசர்ஸ் ஓடி போன கதை உண்டுன்னு வச்சுங்களேன். அது ராங் is wrong, அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் உண்மை என்னன்னா, சின்ன படம் எடுக்கிறவங்கள்ட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், இந்த படம் என்ன மாதிரியான அட்டென்ஷன் அட்டென்ஷனை ஆடியன்ஸ் கிட்ட கிரியேட் பண்ணும். முதல் கேள்வி அந்த producers and directors in between அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிய வேண்டியது, என்ன காரணத்துக்காக இவன் தேட்டருக்கு வரணும்.
என்ன மோட்டிவ் கிரியேட் பண்றீங்க தியேட்டர்ஸ்க்கு அவன் வர்றதுக்கு? அப்ப எந்த மோட்டிவுமே கிரியேட் பண்ணாம வர்றதுக்கான எந்த வாய்ப்புகளையுமே உருவாக்காம இருக்கிறது யார் மேல mistake? Even me, even you, even anybody. யாரா இருந்தாலும் அவனை உள்ள வர்றதுக்கான ஆப்ஷனை நம்ம கிரியேட் பண்ணாதது நம்ம மிஸ்டேக்ஸ். ஸோ இனி வர்ற டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், டெக்னீஷியன்ஸ் இந்த பஞ்ச் பாயிண்ட் இருந்தால் தான் வருவான். இது இதுதான் காரணம். இப்போ சொல்லுவாங்க கேஸ்ட் வச்சு படம் எடுக்கிறாங்க, மேபி காரணமா இருக்கலாம். அவங்க மட்டும் வந்து படம் பார்த்தது காசா மாறுறதான்னு நினைக்கலாம். மேபி அவங்களுக்கு மட்டுமான ப்ரீச்சிங்கா இருக்கலாம். மேபி அவங்களுக்கான முன்னேற்றமா இருக்கலாம். மேபி அவங்க ரொம்ப நாள் அடிபட்டதற்கான மருந்தா இருக்கலாம். Anything happened, but அந்த படத்துக்கு கூட்டம் கூடுதில்ல, காசா மாறுதில்ல. ஸோ இப்போ production and direction in between, இந்த இன்பிட்வீன் அது காசா மாறுறதுக்கும் தேட்டர்ல படம் ஓடுறதுக்கான ரீசன் நான் சொல்றது ஒரு ரீசன் ஸ்டார்ஸ். அது வந்து நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. It's a reason. Stars வந்து கம்ப்ளீட்லி ரீசன். அவங்க வர்றது ஈவன் இப்போ விமல் சார் வச்சு நான் படம் பண்ணும்போது ஒரு முதல் நாள், இரண்டாவது நாள், மூணாவது நாள் வந்து தியேட்டர்ல முக்கால்வாசி ஆடியன்ஸ் உட்கார்ந்தது நாட்டு அது போஸ் வெங்கட்டுக்கு வரல, அந்த இசையமைப்பாளருக்கு வரல, ப்ரொடக்ஷன் எடிட்டர் யாருக்குமே வரல, விமல் சாருக்கு தான் வந்தாங்க. ஏன்னா அவர் களவாணியிலேருந்து அவர் ஒரு ஆடியன்ஸை சம்பாரிச்சு இருந்தார், அதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ இப்போ ஹீரோஸ் கொடுக்குற சினிமா என்பது வேறு. ஸோ சினிமா எடுக்க வர்றவங்க ஈவன் இப்போ இந்த படத்துல ஏன்னா இதையும் சேர்த்து சொல்லிடணும். கூடுதலா இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருந்த காரணங்கள்ல இந்த படத்துல ஒன்று இருக்கு. பேய் படம், இந்த மாதிரியான த்ரில்லர்ஸ் அண்ட் கொஞ்சம் செக்ஸ் கலந்த படங்கள், சாமி படம், இது யார் நடிச்சாலும் ஓடிடணும்னு ஒரு கிராமர் இருக்கு. ஸோ நீங்கள் இந்த கிராமரில் தப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு பேசிக் பிஸ்னஸ் வந்துடும். நீங்கள் அதில் ஹீரோ யாரு வில்லன் யாருன்னு கூட பெருசாக பார்க்க மாட்டாங்க. வியாபாரிகள் வந்து கேட்க போகும்போதே அதான் கேட்குறாங்க, எத்தனை சாங் இருக்கு, அஞ்சு சாங் இருக்கா, ரெண்டு ஃபைட் இருக்கா, இது என்ன காரணம், என்ன ஜானர் படம், த்ரில்லர். அப்போ த்ரில்லர்னா உள்ள எல்லாம் என்னன்னு போய் நோண்டி பார்க்கறது இல்லை. அதுக்கு ஒரு பேசிக் பிஸ்னஸ் இருக்கிறதா நினைக்கிறாங்க. என்னன்னா நமக்கு தெரியும் இது என்ன படம்னுட்டு, ஹிந்தியில தெரியாது, அங்கே ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு இந்த படத்தை வித்துருவாங்க. கர்நாடகாவில் தெரியாது, ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வித்துருவாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான மொழிகள்ல அது விற்கிறாங்க. விற்கும் போது ஒரு இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா ஒரு பேசிக் பிசினஸ் ஃபிக்ஸ் பண்றாங்க. இப்படி ஏதோ ஒன்னாச்சும் வரும். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பிள்ளைங்க வந்து வீட்டுல படம் வரையும். ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தனை படம் வரைஞ்சா அப்படியே அச்சு அசலா வரைவாங்க. ஊரே சொல்லும் என்ன பிரமாதமா வரைஞ்சிருக்கீங்க, அது உண்மை. ஆனா வீட்டுல ஒரு குழந்தை தப்பு தப்பா கிறுக்கும், அப்ப அம்மா சொல்லும் என்ன பிரமாதமா வரைஞ்சிருக்கேன்னு. அந்த மாதிரி நமக்கு நாமே படம் எடுத்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு நம்ம சொல்லிக்கிறோமே தவிர ஊரு சொல்லணும் அது நல்லா இருக்குன்னு. அப்பதான் அந்த படம் ஓடும். அப்புறம் நான் படம் எடுத்தேன் ஓடல, நான் நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நான் படம் எடுத்தேன் ஓடல, நான் படம் எடுத்தேன் ஓடலைன்னா படம் நல்லா இருந்தா தான் ஓடும். இப்ப படம் நல்ல படம் என்பது வேறு, அது பல விருதுகளை எடுக்கும். ரெண்டு படமும் நிறைய விருதுகளை எடுத்துச்சு, அந்த மாதிரி நிறைய விருதுகளை எடுத்தது, அது திருப்தி தரும், அதுதான் தரும்னு எங்களுக்கு தெரியும். பட் பணமாக மாறக்கூடிய திரைப்படங்களுக்கு யார் மேல பிளேமிங் நீங்க வச்சீங்கனாலும் தப்பு. ஈவன் தியேட்டர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், இவங்க யார் மேலேயும் நீங்க பிளேமிங் பண்ணவே முடியாது. அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் வேணா பண்ணலாம். எனக்கு அது கொஞ்சம் வருத்தமான விஷயமும் கூட, சமீபத்தில் கூட நடந்துச்சு. ஒரு ஸ்டாரோட படம் வருது, உடனே அந்த சமயத்துல வெளியாக இருந்த சின்ன படங்களை பூரா எல்லாம் பின்வாங்குறதை நான் பார்த்தேன். அந்த டேட்ல படம் வருதுன்னு சொல்லிட்டு முதல் நாள் போஸ்டர்ல வருது, சாரி பேப்பர்ஸ்ல வருது, ஒரு பத்து நாள் பப்ளிசிட்டி பண்றாங்க. ஆனா இல்ல, அது பெரிய படம் வருது, ஏன் பின்வாங்குறீங்க? ஏன் பெரிய படம் தோத்தது இல்லையா? பெரிய படம் தான் தோக்குது. சின்ன படங்களை விட அதிகமா தோக்குறது பெரிய படங்கள் தான். அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். ஏன் விட்டு கொடுக்குறீங்க? போராட வேண்டியதானே, படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே. அதே படத்தை நீங்க லேட்டா ரிலீஸ் பண்ணி ஓடின படம் லிஸ்டே நான் சொல்லுவேன், நீ அன்னைக்கே ரிலீஸ் பண்ணி இருந்திருக்கலாமே. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்கள பயந்துக்கிட்டு நீங்க வெளியில வரும்போது சார் சொன்ன மாதிரி நூத்தம்பது தேட்டர், நூத்தம்பது தேட்டர், நூறு தேட்டர், ஹண்ட்ரட் ஷோஸ், நூறு இரநூறு ஷோஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஷோஸ் எல்லாமே அவங்களுக்கு போகுது. தே பிளேட், அவங்க நல்லா விளையாடுறாங்க. ஏன்னா களத்தை நீங்க தான் கொடுத்தீங்க. எதுக்கு களத்தை கொடுக்குறீங்க? நான் ஏற்கனவே ஒரு ஆக்சுவலா இப்போ வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாம் சேர்ந்து போய் பேசியிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் கவுன்சில் எல்லாமே வந்துட்டு துணை முதல்வர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. டிக்கெட் நிர்ணயம்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க, கவர்மெண்டே இதை போய் பண்ணலாம்ட்டு. இதை நான் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு முன்பு நான் பேசியிருக்கேன். நான் என்ன கேட்கிறேன், முழு அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்கு? பணம் போட்ட ப்ரொடியூசர்ஸ் கிட்ட இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இரண்டு கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாய் சொத்து தானே ஒரு திரைப்படம். பத்து கோடி இருந்தா பத்து கோடி ரூபாய் சொத்து தானே உங்க திரைப்படம். உங்க சொத்தை தூக்கி கொண்டு யார்ட்டையா கொடுப்பீங்களா? உங்க நிலத்தை யார்ட்டையா கொண்டு கொடுப்பீங்களா? யார் பேர்லயா எழுதி வைப்பீங்களா? உங்க வீட்டை யார் பேர்லயாவது எழுதி வைப்பீங்களா? படத்தை மட்டும் ஏன் இன்னொருத்தன் பேர்ல எழுதி வைக்கிறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? என்ன பயம்? படம் எடுக்கிற வரைக்கும் பத்து கோடி ரூபாய் போட்டு படம் எடுக்கக்கூடிய தைரியம் இருக்கு உங்களுக்கு. தேட்டரை பிடிச்சி படம் ரிலீஸ் பண்ண தெரியாதா? அப்ப நீங்க பிசினஸ் கத்துக்காம வந்திருக்கீங்க. உள்ள பிசினஸை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. பத்து கோடி, பதினஞ்சு கோடி, அஞ்சு கோடி, எட்டு கோடி, மூணு கோடி என்ன வேணா போடுங்க, வாங்க. ஒரு படம் எடுக்கிறாரா அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணுங்க, ப்ரொடக்ஷன் பண்றாரா அவர் கூட ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணுங்க, டிஸ்ட்ரிபியூஷன்ல கத்துக்கங்க, அப்புறம் வாங்க சினிமாவுக்கு. அப்புறம் தோத்து போயிட்டேன் தோத்து போயிட்டேன்னு அழுகிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. கத்துக்கங்க. எனக்கு இப்ப ஆசையா இருக்கு, டிஸ்ட்ரிபியூஷன் கத்துக்க போறேன், பண்ண போறேன், சீக்கிரமே பண்ணுவேன். தோக்குறேன்னு ஜெயிக்கிறேன்னு பண்ணணும். டிஸ்ட்ரிபியூஷன்ல தான் பிரச்சனை வந்து நின்றுது கடைசியா. அது யார்கிட்டயா தூக்கி கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம அவ்வளவு சிரமப்பட்டு ஒரு படத்தை ரெடி யார்ட்டா கொடுத்துட்டு கெஞ்ச வேண்டியிருக்கு. ஏன் கெஞ்சணும்? இனி வரும் காலங்களில் ப்ரொடக்ஷன் பண்றவங்க படத்தை எடுத்துட்டு நீங்களே ரிலீஸ் பண்ணுங்க. ஏன் யாரு பின்னாடியும் ஓடுறீங்க? அப்புறம் திமுக பண்ணுச்சு, அதிமுக பண்ணுச்சு, அவர் யாரெல்லாம் இங்க பண்ணல. உங்க பயம் உங்க கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறதெல்லாம் பூதம் மாதிரி இருக்கு. பயப்படாம படம் பண்ணுங்க, செய்யுங்க. இந்த திரைப்படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள், நன்றி.